ஏன் வேதம் எதிர்க்கிறது? எந்த ரூபத்தையும் ஒருவன் சிருஷ்டித்து அதை செய்து ஏன் வணங்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது என்றால், ஒரு மனுஷன் ஒரு சிலையை உண்டாக்கி வணங்குறான்னா அர்த்தம் என்னன்னா, ஆவியா இருக்கிற ஜீவனம் உள்ள நித்திய தேவனை அவன் மறுதலிக்கிறான்னு அர்த்தம். ஒருவரும் காணக்கூட முடியாத ஆவியா இருக்கிற நித்திய தேவன் ஒருவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் வார்த்தையினால. ஆனா அவரை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம இந்த கடவுள் உண்டாக்கின மனித ரூபங்கள், மிருகத்தின் ரூபங்கள், பறவையின் ரூபங்கள், ஊரும் பிராணிகள் ரூபங்கள்ல தனக்குன்னு அவனுக்கு என்ன இஷ்டமோ அந்த வடிவத்தை உண்டாக்கிட்டு அதை கடவுள்னு ஒருத்த மனுஷன் வணங்குறான். இது சரியான்னு கேட்டா தவறு. சிருஷ்டியை அல்ல, சிருஷ்டிகரை நாம் வணங்க வேண்டும். நான் உங்களுக்கு விளக்குறேன். இப்ப சில பேருக்கு ஒரு கேள்வி, பாஸ்டர் அப்போ மரியாளை வந்து நம்ம பூஜை பண்ணலாமா, வணங்கலாமா? அன்னை மரியாளை நம்ம வணங்கலாமா? மதர் மேரியை வணங்குறது தப்பா? கண்டிப்பா தப்பு. மரியாள் மிகவும் கனத்திற்குரியவள், ஸ்திரீகளுக்குள்ளே பாக்கியம் பெற்றவள், இயேசுவை சுமந்த பெரிய பாக்கியம் அவளுக்கு உண்டு. அது நம்ம மறுக்கவே இல்லை. ஆனா மரியாள் ஒரு நாளும் கடவுளா மாற முடியாது. கடவுள் கடவுள் தான், சிருஷ்டி சிருஷ்டி தான். நாங்க வந்து மரியாளை தான் வணங்குறோம். வேதம் அதற்கு ஏதாவது ஆமோதிக்குதா வணங்கலாம்னு சொல்லி? கண்டிப்பா அது பெரிய பாவம், குற்றம். அது யாராவது செய்திருப்பீங்களானா, செய்து கொண்டிருப்பீங்களானா அந்த துன்மார்க்கத்திலிருந்து வெளியே வாங்க. இயேசுவையும் அவர் தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசுவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுது. அவரை விட்டு விட்டு, அவரை தவிர்த்து விட்டு ஒரு மனுஷன் வந்து எந்த சிலையை உண்டாக்கி வணங்கினாலும் அது பாவமே.